மேடம் நிறைய சோசியல் ரெஸ்பான்ஸ் கதைகள் நிறைய பண்ணுவீங்க இங்க தான் மீனாஷ்ங்க நல்லா ஸ்ட்ராங்கா பேசுகிறீங்க ஓல்டா ஃபைட் பண்ணுவீங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் வந்தால் கையில் நிறைய இருக்கும் ஏன் வந்து நீங்க பாலிட்டிக்ஸ் வரக்கூடாது அப்படி ஐடியா இருக்கா யாருமே கேட்கலங்க கேட்டா என்னோட ரெண்டு பசங்க படிக்கிறாங்க நான் இந்த பேலன்ஸ் பண்றேன்

Sorry, but I'm saying, Ur you can be outstationed, sometimes times, we can be out. We can be sick. It's, it's, it's you know, it's like a private thing. Sometimes you're not always there in town, also. So uh, I, I, I don't know. Sometimes, privately also we vote online. Could So it's not always every time everything is publicized. There is a private side to life, also. So I think we have to also respect that and give that space. ஜோதிகா மேம் கங்கிராஜூவேஷன் ரெண்டு கொஷின் உங்கள்ட்ட கேட்கணும் உங்களோட ஒர்க் அவுட் வீடியோலாம் சோஷியல் சோசியல் மீடியா ல பாக்கும்போது அவ்வளவு பயங்கரமா ஒர்க் அவுட் பண்றீங்க சோ ஜென்ரலி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி உங்களோட கேரியர் நீங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்க பீப்புள்ஸ்க்கு பொதுவா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க விமென்ஸ்க்கு ஃபிட்னஸ் பத்தி கேக்கிறாங்க ஃபிட்னஸ் பத்தி ஜெனரல்லா லைஃப்ல எப்படி இருக்கணும் ஒரு மோட்டிவேஷனல்லா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க ஆனா நிறைய சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி பட் ஐ திங்க் கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கணும் யூ ஹாப் டு டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப் i think after uh, marriage, we are responsible for the family. we are the uh, spine of a family, but uh, there has to be a little bit time for yourself. Uh, 45 minutes of uh, fitness is very important. it's not about weight loss or it's not about looking good. it's about you living longer. it's about doing nariya Vishingal panla, i think. so i I feel i'm doing a lot of things after being fit. janaportu uh, yeah, varikus cinema matto is not. Uh, uh, you know, uh, my entire, the way i see life and success, how much have you lived your life, is the question we have to ask ourselves. so punyaya travel, Pandra, i'm trying to do things which i didn't do in my younger days because i missed out because of work and uh, family. i'm trying to do, accomplish all that. so i think life is a cycle and we have to, uh, we have to fulfill everything. kadesila, we should say, yeah, we have lived life. ट्वेंटी फोर इयर्स पाती डेरक्शन उ मिसाइन इनकी फील पड़े मैम नया वर्क पड़े आक्चुअली मै सेकंड इनिंग वर्क वित् ओनि न्यू डेरेक्टर्स मोस्टली पाती नोफ वर्क वित् मे बी अज्जा वर्ण विव्व सिक्डक्टर्स सपोर्टिंग आट्ट्रस नयाी दिट्रस इन आर वर्किंग वित् न्यू डेरेक्टर्स Uh, I think we, it's time, if you see in all India circuits, we do have uh, popular actresses working with uh, uh, or being in that position because they've worked with new and the big directors and backing them. So I think under change is actually. I haven't worked with many big directors in the second inning at all. Except new, Mani Ratnam, sir, I think. it's new directors, new heroes, few lines. தமிழ் அவங்க சூப்பராக இருக்காங்க ஐ திங்க் தி ஆர் ஃபேப்யூலஸ் ஐ திங்க் ஐ ஆல்வேஸ் லவ் நியூ டெரெக்டர்ஸ் ஐ திங்க் தே கம் வித் நியூ சப்ஜெக்ட் வித் நியூ ஐடியா திய பெர் ஆஃப் சினிமா வெரி டிஃப்ரெண்ட் தே டு பிரேக் ரூல்ஸ் தே லைக் டு பிரேக் திளேஷஸ் ஸோ அந்த ஆக்டர்ஸ் ஆர் ஃபேப்யூலஸ் நெக்ஸ்ட் எப்போ இங்கே சூர்யா அண்ட் ஜோதிகா கம்போ இப்போ எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி கதை வரலங்க வியர் வெயிட்டிங் அங்கே இப்போ வெயிட்டிங் ஃபார் ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் ஃபார் ரைட் ஸ்டோரி டு கம் எனக்கு நல்ல கதை வந்துச்சுன்னா பட் அப்படி எதுவுமே வரல மேடம் மேடம் பிசிக்கல் சேலஞ்ச் உள்ளவங்களோட அந்த கதை மாதிரி இருக்குது உங்களுக்கு பெர்சனலாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஐடியா இருக்கா ஏன்னா இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணுறாரு இல்லையா அது மாதிரி உங்களுக்கு இப்போ இப்போ அவர் கூட நடித்ததுனால அவங்கள பற்றின ஒரு அவங்க லைஃப்பை பற்றி உங்களுக்கு என்ன கஷ்டன்றது தெரியும் ஸோ உங்கள் ஃபேமை வச்சு ஃபிசிக்கல் சேலஞ்ச் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு தொடங்கி அவங்களோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற ஐடியா இருக்கா சி கண்டிப்பாக சப்போர்ட் ஆல்வேஸ் விண்ட் டு ஹாவ் சப்போர்ட் பட் அவங்களுக்கு இப்போது வி ஆர் ஆர் வித் லாட் ஆஃப் என்ஜிஓஸ் வி ஆர் வி ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் இவன் இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸில் வி ஆர் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் த ஃபண்ட் ரேசிங் ஃபார் த பிளைண்ட் நிறைய விஷயங்கள் நடக்குது பட் ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தேக்சுவலி இவன் நீட் எனிபடிஸ் ஹெல்ப் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஐ டோன்ட் நோ இஃப் தேலி நீட் எ ஃபிசிக்கல் கைண்ட் ஆஃப் ஹெல்ப் பட் எஸ் நீங்கள் அதர்வைஸ் வி ஆர் டைங் அப் வித் என்ஜிஓஸ் அண்ட் ஒர்க்கிங் ஆர் லாட் ஆஃப் ஃபன் ரேசர் ஹாப்பினிங் அண்ட் விங் இட் டுவர்ஸ் திளை ரைட் நோ விர் டூங் இட் எஸ் குரூப் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் முன்னாடி போயிட்டு டெஃபினெட்லி வில் ஒர்க் டூவர்ட்ஸ் இட் அகேன் ஹை மேம் ரெடியர் ஸோ ஒரு இன்டர்வியூ ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க லைக் என்ன எனக்காக ஒரு ஒரு கதை எழுதுகிற க்ரியேட்டர்ஸ்க்கு வந்து லைக் எனக்காக கதை எழுதுகிற கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன என்னோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு கதை எழுதுறீங்கன்னா ஐ வில் பி ஸோ ஹாப்பி டு ஸ்டெப் என்ன சொன்னிங்கள ஸோ ஒவ்வொரு தடவையும் யூ சூஸ் த ஸ்க்ரிப்ட் வாட் ஹுக் ஹுக் யூ டூ கோட் வித் இட் விஸ்ரிகாந்த் ஸ்ரீகாந்த் மட்டும் இல்ல ஸ்கிரிப்ட்ஸ் மே இப்பவும் அப்கம்மிங்க யூஸ் பண்றதுக்கு வாட்டர் வில் ஹுக்கியூ பஸ்ட் பாயிண்ட் சவுத் இந்தியாலருந்து போகிறவங்க பாலிவுட்டில் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ளே நடிக்க முடியாது பட் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சுட்டு இருக்கீங்க தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை விமென்ஸ் இன்ட்ரிக் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு எப்போது இன்ட்ரெஸ்ட் இல்லை அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க பையன் இஸ் இன் கோயிங் டு கோ இன் நைன்த் ஸோ ஆர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் சினிமா ரைட் நோ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போ விமன் சென்ட்ரிக் பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால்தான் ஐ டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிகர் ஃபிலிம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வர மாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேயிங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐதர் மீ பிளேயிங் த ப்ரோட்டாகனிஸ்ட் நான் வந்து அந்த படம் லைக் ராஜசி ஆர் முப்பத்தாறு வயது எனி ஃபில்மா எப்படி இந்த ஐ எம் டேக்கிங் த ஃபிலிம் ஃபார்வர்ட் அ லோன் ஆன் மை ஷோல்டர்ஸ் ஆர் ஐ எம் ஆர் இட்ஸ் எ பிக் ஹீரோ ஃபில்ம் வித் நத்திங் மச் டு டூ என்ன இட் ஐ திங்க் நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ சாரோட காத்தல் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஆக்ட்ரஸஸ் ஹூ ஹவ் டன் சம் ஆஃப் த ஃபைனஸ்ட் பர்ஃபார்மன்ஸஸ் த ஃபில்ஸ் ஹேவ் கம் பை பிக் டெரெக்டர்ஸ் ஸோ இஃப் யூரியலி ஆஸ் மீ ஆம் வெயிட்டிங் ஃபார் தட் சேஞ்ச் யூர் அந்த சேஞ்ச் வரணும் வி ஹேவ் டு ஹாவ் த பிக்கர் டெரக்டர்ஸ் சப்போர்ட்டிங் தி ஆக்ட்ரஸஸ் ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐ திங்க் வித்வுட் அ டெரெக்டர் ஈவன் ஈவன் அ ஹீரோ சம்வேர் ஃபெயில்ஸ் ரைட் அதை கதை வேணும் ரைட்டிங் வேணும் Or mass scenes know, action know. So I feel why on the podium why aren't you giving it to the actresses? So they are always battling on their own they're battling with the entire burden on their shoulders and over uh, to for a film to come to theater and the mark the numbers it's a big pressure. அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெடப் ஆஃப் த ஃபிலிம்ஸ் ஐ வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ்வைஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ம்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இன் அ பிக் போடியம் அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வொட் ஹவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் பிக் ஹீரோஸ் தே ஆர் ஆல்வேஸ் கம் திட் இஸ் மை Uh, a choice, and I like doing it. But in a different आना I'm getting the repeated type like what I have done past la. theatre But I'm looking for that change. I'm hoping it is really a message. The big directors should make films with uh, uh, the heroines. They should take that step forward. Or the big hero films must give the girls their due, especially the girls who have done 40, 50 films. I think they need a space in the film which is quite fair to them.